இப்பெல்லாம் நம்ம வாழ்க்கை எந்த அளவுக்கு முன்னேறுது அப்படின்றதெல்லாம் தாண்டி தங்கம் விலை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் அபார வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா டெய்லி தங்கத்தோட விலை ஏறுறதை பார்த்தாலே இங்க பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல. அந்த அளவுக்கு தங்கம் இருக்கும் போது தங்கம் வாங்கலாமான்னு யோசிக்கிறதெல்லாம் தாண்டி தங்கம் வாங்கும் போது இந்த மூணு விஷயம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா பேன் கார்டு கம்பல்சரி. அதுவே பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்க சோர்ஸ் ஆஃப் இன்கம் எல்லாமே கம்பல்சரி ஆக்கியிருக்காங்க. சரி, பத்து லட்ச ரூபாவை நான் அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாவை வந்து ஸ்பிளிட் பண்ணி பில் போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே அந்த கடைக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பிளிட் பில்ஸ்னால ஃபைன் அமௌண்ட் போடப்படும் அப்படின்றதையுமே கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தங்கத்தோட ஜிஎஸ்டி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது மூணு பர்சன்டேஜ் வந்து கோல்டோட வேல்யூ, அதே அஞ்சு பர்சன்டேஜ் வந்து மேக்கிங் சார்ஜஸ். ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா எட்டாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜிஎஸ்டி பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தங்கம் வாங்குறதே இப்ப ரொம்ப பெரிய விஷயமா இருக்க சமயத்துல ஆல்மார்க் நகைகளா வாங்குறது, அதே மாதிரி உங்களோட ப்ராப்பர் டாக்ஸ் இன்வாய்ஸ் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்றது அப்படின்றது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. பொதுவாவே இந்த ஒரு நியூஸ் நம்ம எல்லாரும் பார்த்துட்டே இருப்போங்க. இவர் வீட்டுல வந்து சோதனை நடத்தினதுல இவ்வளோ கிராம் தங்கம் வந்து பறிமுதல் பண்ணோம், இவ்வளோ சவரன் வந்து நகையை வந்து நாங்க பறிமுதல் பண்ணோம் அப்படின்னு. ஆக்சுவலி நம்ம வீட்லலாம் எந்த அளவு வரைக்கும் நகையை வந்து வச்சுக்கலாம், அதாவது தங்கம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வருமான வரி சட்டத்தின் கீழே நம்ம வீட்டுல எவ்வளோ தங்கம் வச்சுக்க முடியும் லீகலா அப்படின்றதுக்கு சில கிரைட்டீரியா இருக்கு. இப்ப திருமணமான பெண்கள் உங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னா நீங்க ஐநூறு கிராம் வரைக்கும் வந்து தங்கத்தை வீட்டுல வச்சுக்கலாம். இதுவே திருமணம் ஆகாத பெண்கள் வீட்டுல இருக்காங்க அப்படின்னா இருநூத்தி ஐம்பது கிராம் வரைக்கும் தங்கத்தை நீங்க வீட்டுல வச்சுக்க முடியும். இதே ஆண்களா இருக்காங்க அப்படின்னா நூறு கிராம் வரைக்கும் மட்டும்தான் அவங்களோட வீட்டுல வந்து தங்கத்தை அவங்க வரவு வச்சுக்க முடியும். இதை தாண்டி வந்து அதிகப்படியான கிராம் தங்கம் வந்து நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட், உங்களோட இன்கம் டேக்ஸ், அதோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படின்றதெல்லாம் கண்டிப்பா வந்து மென்ஷன் பண்ணணும். ஒருவேளை இந்த மாதிரி ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ் இல்லாத அப்பதான் நம்மளோட நகையை வந்து பறிமுதல் பண்ணி அதுக்காக நம்மளுக்கு அபராதமும் போடுவாங்க. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ நகைகள் வந்து இவ்வளோ தங்கம் வந்து வரம்புக்கு மீறி, அதாவது அவங்களோட வரவுக்கு மீறி வந்து தங்கம் வச்சிருக்காங்க அப்படின்றத இல்லீகலா வந்து கன்சிடர் பண்ணி ஆக்ஷன்ஸ் எடுக்கிறத நம்ம நியூசஸ்ல ரெகுலரா பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு புதுசாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ் சேனலை subscribe பண்ணுங்க.